வணக்கம் நண்பர்களே, கேப்டன் கருப்பு MGR News YouTube சேனலில் வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்துக்களையும் நம் தளத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். இன்று நம்ம பார்க்க போகின்ற தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோட் திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் ஒரு முக்கியமான ரோலில் வருவதாக அந்நியார் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஏற்கனவே படக்குழு தெரிவித்திருந்தாலும் கூட அந்நியார் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை சார்ந்து சில ஊடகத்தில் வருகின்ற சில விமர்சகர்களுடைய கருத்துக்கும், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களுடைய நட்பையும் கேப்டன் அவர்களுடைய நட்பையும் பிரித்தது அந்நியார் என்ற விமர்சனத்துக்கு உண்டான கருத்தையும், அடுத்தபடியாக நடிகர் விஜய் அவர்களை கேப்டன் வளர்த்துவிட்ட இப்போது இணையதளத்தில் நடக்கின்ற எதிர்மாறான கருத்துக்களுக்கும் மூன்று விதமான விளக்கங்களை தரலாம் என்று இந்த தொகுப்பில் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை தெரிவிப்போம். முதலில் கோட் திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் வருவது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்நியார் அவர்களை சந்தித்த பிறகு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்தது. படத்தின் கதாநாயகன் விஜய் அவர்களும், படத்தின் டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களும், படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா அவர்களும் கேப்டன் இல்லத்தில் அந்நியார் அவர்களை சந்தித்து நன்றியை தெரிவித்தார்கள். அதற்கு பிறகு பல்வேறு விமர்சனங்கள் என்னான்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பணம் வாங்கினாங்க அந்நியார், இவங்க எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, சும்மா ஒத்துக்குன்னு இருப்பாங்களா? ஒரு படத்தில் கேப்டன் அவர்கள் இன்றைய உள்ள டெக்னாலஜி மூலியமாக வருகிறார். அவருக்குன்னு ஒரு வேள்வி இருக்கிறது. இந்த இடத்தில் கேப்டனை வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று படக்குழு முடிவு செய்கிறது.
அதற்கப்புறம் பர்மிஷன் வாங்குகிறாங்க. அந்நியார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. கேப்டன் வருவது உறுதியாகி இருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்க கேப்டன் இல்லத்துக்கு சென்று அந்நியார் அவர்களிடம் நன்றியை தெரிவிச்சிருக்காங்க படக்குழு சார்பாக. இப்படி பைசா கொடுத்ததாக படக்குழுவும் அறிவிக்கவில்லை, வாங்கினதாக அந்நியாரும் அறிவிக்கவில்லை. இந்த நடுவில் இருக்கின்ற விமர்சகர்கள் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வாங்கியிருப்பாங்க, இல்லை பணம் வாங்காமல் இவங்க ஒத்துக்கின்னு இருப்பாங்களா, இப்படிலாம் பல விமர்சனங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கியிருந்தாலும் தப்பு இல்லை. கேப்டனுக்குன்னு ஒரு வியாபாரம் இருக்கிறது. கேப்டன் மறைந்த பிறகு ஒரு பெரிய திரையில் புதிய தோற்றத்தில் வருவதற்கு ஒப்புக்கொள்வது அவருக்காக பெரிய மார்க்கெட்டிங் இருக்கிறது. படக்குழுவும் சும்மாவே கேப்டனை வந்து உள்ளே வச்சிடணும் அப்படின்னு முடிவு செய்யலை. எல்லாமே ஒரு வியாபார கணக்கு தான். எந்த தயாரிப்பாளரும் ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணிவிட்டு அதை மறைக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு 100 கோடி செலவு பண்ணுறாங்கன்னா நான் 95 கோடி தான் செலவு பண்ணேன் அப்படின்னு விட மாட்டாங்க. 100, 110 சொல்லுவாங்க, குறைச்சி சொல்ல மாட்டாங்க. அப்படி சப்போஸ் கேப்டன் அந்த படத்துக்கு ஒப்புக்கொண்டதுக்கு கேப்டன் குடும்பத்துக்கு பைசா கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த செலவு பண்ண இதில் கட்டாயமாக வரும் இல்லைங்களா? அப்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தவறும் கிடையாது. அதனால் வந்து இந்த நடுவில் வர வாடகை வாங்கிக்கலாம் எங்களை சும்மா விமர்சனம் பண்ணிக்கிட்டு எங்கள் அந்நியார் எதை செய்தாலும் விமர்சனம் செய்வதுன்றதுக்காகவே விமர்சனம் செய்வதற்குனே ஒரு கூட்டம் இருக்கிறது. இனி வருங்காலத்தில் தேவையில்லாமல் தேமுதிகவை டார்கெட் செய்தால் எங்களுடைய பதிலடி பயங்கரமாக இருக்கும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தருக்கும் கேப்டனுக்கும் எப்படியாப்பட்ட நட்புன்றது தமிழ் திரையுலகத்துக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு நட்பு ஒரு கட்டத்தில் பிரிகிறது என்றால் அது என்னவா இருக்கும்? அது எதுவோ கேப்டன் திருமணத்துக்கு பிறகு பிரிந்ததாக கூறுகிறார்கள். பள்ளி பருவத்திலிருந்து ஒன்றாக இருந்தவர்கள் மதுரையிலிருந்து கேப்டன் நடிகராகணும் என்ற கனவோடையும் அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் டைரக்டர் ஆகணும் என்ற கனவோடையும் சென்னைக்கு வந்தார்கள். கஷ்டப்பட்டார்கள். பல்வேறு இன்னலுக்கு பிறகும் ஒரு இடத்தை இரண்டு பேருமே பிடித்தார்கள். அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் தயாரிப்பாளராகவும் தலைவர் கேப்டன் அவர்கள் நடிகராகவும் ஒரு இடத்தை பிடித்தார்கள். அதுக்கு இருவரின் உழைப்பும் இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லவில்லை.
அது 90க்கு பிறகு பிரிந்ததாக சொல்கிறார்கள். அது முற்றிலும் தவறு. அது பல்வேறு விமர்சனங்களும் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட எல்லாருடைய இல்லத்துலேயும் சரி, திருமணத்துக்கு முன்பு எல்லாரும் பேச்சுலராக இருக்கும்போது ஒரு இடத்துல ரூம் எடுத்து ஒற்றுமையாக இருந்தார்கள். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தலைவர் கேப்டன் அவர் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் கூட நட்பு தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் முதல்ல கேப்டனை வைத்து படத்தை தயாரித்த அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் வெளிப்படங்களில் மற்ற கதாநாயகர்களை வைத்து படம் தயாரிக்க திட்டமிட்டார். இது நான் சொல்லவில்லை, கேப்டனோடையும் இப்ராஹிம் ராவுத்தரோடையும் அண்ணன் தம்பியாக இருந்த அம்மா கிரியன் சிவா ஐயா அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது கேப்டனை மட்டுமே வைத்து கேப்டனுக்கு உண்டான கதைகளை கேட்டு முதலில் கேப்டனுக்கு கதை கேட்பது அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர். கதை பிடிச்சிருந்தா தலைவர் கேப்டன்கிட்ட அனுப்புவாங்க, கேப்டன் கேட்பார், கேப்டன் ஃபைனல் செய்வார். சில கதைகள் கேப்டனுக்கு பிடிக்கலன்னா கூட இப்ராஹிம் ராவுத்தர் ஐயா சொன்னாங்கன்னா கேப்டன் நடிச்சிருவார். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. திரையுலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் தெரியும். அப்படி இருந்த நட்பில் அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் கேப்டன் இல்லாமல் வெளி கதாநாயகர்களை வைத்து படத்தை தயார் செய்தார். அப்படி தயாரிக்கும் போது அவருடைய படம், அவருடைய பிஸ்னஸ் என்று அவருடைய கவனம் ஃபுல்லாக, அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தருடைய கவனம் ஃபுல்லாக அவர் முதலீடு போட்டு எடுத்த படத்தின் மீதே போயிடுச்சு. அப்போ கூட தலைவர் வருத்தப்பட்டதாக சிவா அண்ணா சொல்லியிருக்காரு. ஏன் இப்ராஹிம் இப்படி பண்ணுறாப்புல, நம்ம படத்தை தானே பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, என்ன ஆச்சு அவனுக்கு, ஏன் வெளி கதாநாயகங்களை வச்சு படம் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னதாக சிவா அண்ணனே சொல்லியிருக்கார். ஏன்னா ரெண்டு பேரு கூடயும் நட்போடு இருந்தவர் இன்னை வரைக்கும் இப்ராஹிம் ராவுத்தருக்கும் கேப்டனுக்கும் நன்றியோடு இருப்பவர் அண்ணன் சிவா அவர்கள், அம்மா கிரியன் சிவா அவர்கள். இது போன்ற ஒரு புனிதமான நட்புக்குள் நடுவல் பிரிப்பதுக்கு பல சூழ்ச்சிகள் நடந்திருக்கலாம், நடந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் அந்நியாருக்கு எப்படி காரணமாக இருக்க முடியும்? அந்நியார் எப்படி காரணமாக இருக்க முடியும்? கதை கேட்பது அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள், கேப்டனுடைய சம்பளத்தை பேசுவது அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள். அவராக கொடுக்குற பணம் தான் வீட்டுக்கு வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்நியார் வந்து ராவுத்தருடைய நட்பையும் கேப்டன் நட்பையும் பிரித்தார்கள் என்று சொல்வது அயோக்கியத்தனமானது, முட்டாள்தனமானது, எங்கள் அந்நியார் மீது வேணுமென்றே பழி சொல்லுகின்ற செயலாக இருக்கிறது என்பதை கண்டனத்துடன் இந்த பதிவை போடுகிறேன். ஏனென்றால் அவர் வெளி கதாநாயகங்களை வெளிப்படங்களை தயாரிக்கும் போது அவருடைய எண்ணம் ஃபுல்லாக அவருடைய படம், அவருடைய முதலீடு அப்படின்னு போயிடுச்சு. தலைவர் அதுக்கப்புறம் அவர் தனியாக வந்து கேப்டன் சினி கிரீன்ஸ் போன்ற படங்களை எடுத்தார். கேப்டன் சினி கிரீன்ஸ் ஒரு நிறுவனத்தை துவங்கி அதற்கப்புறம் இவர் ஒரு பிஸ்னஸாக ஆகிட்டாங்க. அவர் தனியாக இருந்தார், இவர் தனியாக இருந்தார், அவ்வளோதான். நட்பு நட்பாக தான் இருந்தது. தலைவர் கட்சி துவங்கினார். இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் உடனடியாக அதிமுகவில் போய் இணைஞ்சார். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நட்பு நட்பாக தான் இருந்தது, பழைய மாதிரி இல்லாமல் இருந்துச்சு. இதில் அந்நியார் எங்கே வந்தாங்க? அந்நியார் வரவே இல்லையே. இதை நிறையா முட்டாள்கள் தெரியாமல் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். கேப்டன் இப்ராஹிம் ராவுத்தர் நட்பு பிரிவுக்கு துளியும் எங்கள் அந்நியார் பொறுப்பு இல்லை என்பதற்காக இந்த வீடியோ முழுக்க முழுக்க சூழ்நிலையும் அவர்களுடைய நட்பு பிரிவதற்கு இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் வெளிப்படங்களை எடுத்தது தான் முதல் காரணம் என்று இந்த வீடியோ மூலியமாக விளக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து நடிகர் விஜய் ஆரம்ப கட்டத்தில் போதிய அறிமுகம் இல்லாமல் இருந்தபோது அவருடைய தந்தை எஸ்ஏசி அவர்கள் கேப்டனிடம் உதவி கேட்டார். தம்பிக்காக ஒரு படத்தை தயார் செய்து அதில் நீங்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னார். கேப்டனும் ஒப்புக்கொண்டார். மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கேப்டன் இருந்தாலும் கூட சில காட்சிகளில் விஜய் அவர்களுக்கு முக்கிய இடத்தை கொடுத்து கேப்டன் அமர்ந்திருப்பார். செந்தூரபாண்டி திரைப்படத்துக்கு பிறகுதான் அவர் பட்டி தொட்டி எங்கும் தெரிய ஆரம்பித்தார். இன்னும் சொல்ல போனோம் என்றால் அன்றைய கேப்டனுடைய ரசிகர்கள் அனைவரும் விஜயோடைய படத்தை பார்த்தோம். ஏன்னா கேப்டனுடைய தம்பி, கேப்டனுடைய தம்பி, கேப்டனுடைய தம்பி என்று இப்படி கேப்டனுடைய தம்பியாகவே தான் விஜயை நாங்களாம் ஆரம்ப கட்டத்தில் பார்த்தோம். இன்றைக்கி இருக்கிற விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் அது தெரியாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒன்றாவது ரெண்டாவது கூட படிச்சிருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அப்படி கேப்டனுடைய ரசிகர்கள் அனைவரும் விஜயோட படத்தை பார்த்து வளர்த்து விட்டது தான் விஜயோடைய வளர்ச்சிக்கு 100% கேப்டன் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம கழக உறவுகள்லாம் வந்து விஜயோட போஸ்டெல்லாம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த பதிவு. ஆனால் எந்த இடத்துலையும் கேப்டன் அதை சொல்லி காமிச்சதே இல்லை. செஞ்சதை சொல்கிற வர்க்கம் கேப்டன் கிடையாது, ரத்தம் கிடையாது. அதனால் அவர் தம்பிகளான நம்மளும் நாங்கள் தான் வளர்த்து விட்டோம், எங்கள் கேப்டன் தான் வளர்த்து விட்டார் என்று சொல்லி கேப்டனை கொச்சப்படுத்த வேண்டாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். செஞ்சதை சொல்கிறது கேப்டனுக்கு பிடிக்காது இல்லையா, அதனால தான் இந்த பதிவு. அன்று எல்லா சொத்தையும் விற்று தான் விஜய் அவர்களுக்கு செந்தூரபாண்டிக்கு முன்னாடி படம் எடுத்தார் அவங்க அப்பா. அவரே டைரக்ஷன், அவங்க அப்பாவே தயாரிப்பாளர், எல்லாமே அவங்க அப்பா தான். கிட்டத்தட்ட அன்று 90 லட்சம் பெரிய பணம், 90 லட்சம் கடங்காரனாக இருந்த எஸ்ஏசி விஜய் அவர்கள் குடும்பத்தை தூக்கி விட்டது. எப்படி கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டு கொடுத்தாரோ கேப்டன், அதுபோல் விஜய் அவர்கள் குடும்பத்தை அந்த கடனிலிருந்து மீட்டு கொடுத்த பெருமை கேப்டனுக்கு தான் சாரும். அதை விஜய் அவர்களும் சொல்லியிருப்பதாக பல்வேறு நபர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நன்றி இருந்தால் போதும், நம்ம அதை சொல்லி காட்ட வேண்டாம். அதனால் கேப்டனை கொச்சப்படுத்த வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. அடுத்தபடியாக வருகின்ற ஒரு விமர்சனம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, அந்நியார் மீது பணத்தாசை பிடிச்சவங்க, பணத்தின் மீது அவங்களுக்கு மோப்பம் அதிகம். அந்த அறிவு கட்ட நாய்ங்களா. கேப்டனுக்கு திருமணமானது 90ல். 90க்கு அப்புறம் கேப்டன் நலத்திட்ட உதவியே செய்யவே இல்லையா? எதையுமே பண்ணலையா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டு அம்மாக்கிட்டேருந்து வாங்கின்னு வந்து ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி பாருங்கடா, தெரியும். எங்கள் கேப்டன் வாரி வாரி கொடுத்தாருன்னா அதை வீட்டில் இருந்து அள்ளி கொடுத்தது எங்கள் அண்ணியார்ரா. நன்றி கெட்டவனுங்களா. எங்கள் அண்ணியார் கேப்டனுடைய வளர்ச்சிக்கும் மக்களுக்கு வாரி கொடுக்கணுன்ற எண்ணத்துக்கும் ஒரு நாளும் தடையாக இருந்தது இல்லை. இரவும் பகலுமாக அவர் சம்பாதித்து பணத்தை அவர் மக்களுக்காக கொடுக்கும்போது அதை மனப்பூர்வமாக பீரோவிலிருந்து எடுத்து கொடுத்தவர் தான் எங்கள் அண்ணியார். எங்கள் அண்ணியார் எடுத்து கொடுக்காம கேப்டன் ஒன்றும் இங்கே கொடுத்துல்ல. கேப்டனுடைய எண்ணமும் அண்ணியாருடைய எண்ணமும் ஒரே எண்ணமாக இருந்ததுனால தான் அவர் திருமணத்துக்கு பிறகு மறையும் வரை அந்த நலத்திட்ட உதவிகளை இன்னும் செய்து கொண்டிருந்தால், மறைந்த பிறகும் இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்கள் அண்ணியார். இவனுங்க தான் போய் பார்த்த மாதிரியும் கட்டுக்கட்டாக பெட்டி பெட்டியாக வாங்கி கொடுத்த மாதிரியும் இந்த முட்டா பசங்க யூடியூப் சேனலில் வந்து 1000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் வாடகை வாங்கிங்க வந்து பேசுகிறது, இதோடு நிறுத்திக்குங்க உங்களுடைய இதெல்லாம். இதற்கு பிறகு எவனாச்சும் விமர்சனம் வையுங்கள், பொதுவான விமர்சனம் வையுங்கள், கட்சி சார்ந்த விமர்சனம் வையுங்கள், தனிப்பட்ட விமர்சனம் வைக்காதீங்க. என்ன தெரியும் உங்களுக்கு? எங்கள் அண்ணியார் கேப்டனுடைய எந்த ஒரு நல்ல செயலுக்கும் தடையாக இருந்தது இல்லை. இரண்டு பேருடைய எண்ணமும் ஒன்றாக இருந்ததுனால தான் அவர் நலத்திட்ட நாயகன், வறுமை ஒழிப்பு நாயகன், வள்ளல் என்று அழைத்து கொண்டிருக்கிறோம். சொல்கிறவன் உன் வீட்டிலேருந்து எத்தாந்து கொடு, உங்கள் வீட்டம்மா தடுத்ததுக்கப்புறம் நீ கொடு, அப்புறம் பார்த்துக்கலாம். வந்து விமர்சனம் சொல்கிறவனும் வாடகை வாய்க்கெல்லாம் வந்து தகுதியே கிடையாது எங்கள் அண்ணியாரை குறை சொல்கிறதுக்கு. புரியுதா? இந்த அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் ஒரு சிலரை தான் சொல்கிறது, எல்லாரும் சொல்கிறது இல்லை. மனசாட்சியோட பதிவுகளை நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் போடுங்கள். இல்லை என்றால் எங்கள் பதிலடி பயங்கரமாக இருக்கும் வருங்காலத்தில். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வளரவே கூடாதுன்னு நினைக்கிற எவனாக இருந்தாலும் சரி, எங்கள் பதிலடி தொடரும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் கேப்டனின் விசுவாசி KK Manikandan.